வணக்கம். பாகம் 6. உடல் பருமனை குறைப்பதற்கான, அதாவது பல பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான உணவுகளை கூறியிருப்பேன். அது அதிகப்படியாக எடுக்கும்போது உங்களுக்கு மூச்சு உள்வாங்கும் என்று கூறியிருப்பேன். அதனால் விந்து வெளியேறுவது, தானாக வெளியேறுவது தடைப்படும் என்று கூறியிருந்தேன். தானாக வெளியேற்றினால் அல்லது குடும்பத்துடன் இருந்து வெளியேறினால் உடலில் என்ன உபாதைகள் ஏற்படும் என்று நீங்கள் ஓரிரு முறை பரிசோதனை செய்து பாருங்கள். அதாவது உங்களுக்கு ஓரிரு மாதங்கள் எடுத்து உடலில் பிரச்சனைகள் தெரியும் போது அது போன்று செய்து பார்க்க வேண்டும். உங்களுக்கு உமிழ்நீர் அதிகமாக சுரப்பது போன்று இருக்கும். உதடுகள் உதறல் எடுப்பது போன்று இருக்கும். பரிசோதனை செய்து பாருங்கள். வணக்கம்.